இன்றைக்கி நம்ம லஞ்ச் மெனு ரெசிப்பியில் தண்டுக்கீரை கடையல் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் தண்டுக்கீரை கட் பண்ணி நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். மைசூர் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா அலசி ஒரு பத்து நிமிஷமாக நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதுக்கு இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கர் எடுத்துகிட்டு இப்போ நம்ம கீரையை குக்கரில் சேர்த்துக்கோங்க. பருப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம். அந்த ஊற வச்ச தண்ணியிலே நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதனால அந்த தண்ணியில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட நாலஞ்சு சின்ன வெங்காயம், அஞ்சாறு பல் பூண்டு, மீடியம் சைஸில் ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். சும்மா ஒரு பிஞ்சு புளி சேர்த்துக்குங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிறிய ஜீரகம் சேர்த்துக்குங்க. இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம கீரைக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்குங்க. நம்ம கடையல் தான் பண்ண போகிறோம். அப்போ கொஞ்சமாகவே தண்ணி சேர்த்துக்குங்க, ரொம்ப வேண்டாம். ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ இதில் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சில்லு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம மிக்சி சாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறலாம். க்ரஷ் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம கடையிலுங்கும் போது மத்து போட்டு நம்ம கர கடைஞ்சிக்கிட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி எதனாலும் ஒரு சட்டி இல்லை மண் பாத்திரம் குழியானது இருந்தால் நீங்கள் எடுத்துகிட்டு கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் கடுகு கொஞ்சம் பத்து வெந்தயம் சேர்த்துக்குங்க. இப்போ கடுகும் வெந்தயமும் பொரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக வெங்காயம் ஒரு வத்தல் கிள்ளி எடுத்திருக்கேன். இப்போ அதை எடுத்து தாளிச்சுக்கலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம கீரை கடைஞ்சோம் பார்த்தீங்களா, இப்போ அதையும் நம்ம க சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் நான் தேங்காய் அரைச்சி எடுத்து பார்த்தீங்களா, அதையும் நம்ம கலந்துக்கலாம். கலந்துட்டு இப்போ கிண்டி விட்டுக்குங்க. நம்ம தேங்காய் ஊற்றுனோன்னே ரொம்ப கொதிக்க விட வேண்டாங்க. ஜஸ்ட்டு ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்மளுடைய அருமையான நம்ம மைசூர் பாசிப்பருப்பு வச்சுட்டு தண்டுக்கீரை கடையல் பார்த்துருக்கோங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ இதை நம்ம ரொம்ப கொதிக்க விட வேண்டாங்க. நம்ம கடைஞ்சதுனால ஜஸ்ட்டு தேங்காய் ஊற்றுனால ஒரு கொதி வந்தது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பூசணிக்காய் பொரியல் ரெடி பண்ணிக்கிறலாம். இப்போ பூசணிக்காய் பொரியலுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கோங்க, சிறிய ஜீரகம். வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் வெங்காயம் ஒரு வத்தல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ ஒரு கண்ணாடி பத அளவுக்கு நம்ம வதக்கி விட்டால் போதுங்க. ஒரு சிம்பிளான லஞ்ச் மெனு தாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நல்லா ஒரு கடையலும் இந்த மாதிரி ஒரு ஒரு பத்து நிமிஷம் இந்த பூசணிக்காய் நமக்கு ரொம்ப நேரம் வேக தேவையில்லைங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நமக்கு வெந்துடும். இப்போ பூசணிக்காய் கட் பண்ணி எடுத்து நான் வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ பூசணிக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி போட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இனி நம்ம திறந்து வச்சு நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இனி மூடி போட்டால் ரொம்ப குழஞ்சிரும் நமக்கு பூசணிக்காய். டக்குன்னு வேகக்கூடிய காய்ங்க. இப்போ நம்ம பூசணிக்காய் பொரியலும் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய கீரை கடையிலும் ரெடி ஆயிடுச்சு, பூசணிக்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம முட்டை வறுவல் எடுத்துக்கலாங்க. போட்டு சிம்மில் போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக இதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு முட்டைக்கு தேவையான மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு மஞ்சப்பொடி, கொஞ்சம் ஒரு பிஞ்சு சீரகம், உப்பு. இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாங்க. சுற்றி நம்ம எண்ணெய் வேணால் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இது மேலே கூட நீங்கள் விருப்பப்பட்டால் இப்படி தூவி கொடுத்துக்கலாங்க. இல்லை நம்ம முதையே போட்டது நமக்கு போதும்னா விட்டுறலாம். முட்டைங்கும்போது கொஞ்சம் ஜீரக பொடி சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம இந்த இந்த சைடில் நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. தீ குறைச்சி வச்சே நம்ம விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய முட்டை வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா? இதே போல் நம்ம அடுத்து முட்டையை ஊற்றிக்கலாங்க. இதே போல் இதுக்கு மேலே நீங்கள் உப்பு, மிளகாப்பொடி, ஜீரகப்பொடி எல்லாம் சேர்த்துக்குங்க. இப்போ நம்மளுடைய முட்டையை இந்த சைடில் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய அருமையான முட்டை வறுவலும் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி ரொம்பவே ஒரு அருமையான ரொம்ப ஈஸியாக ஒரு பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரி தான் இன்றைக்கி நம்ம எப்பயுமே நம்ம ஒரே மாதிரி தான் நம்ம கீரை கடையல் பண்ணுவோங்க. இந்த மாதிரி மைசூர் பாசி பருப்பில் கீரை கடையல் பண்ணி கொடுத்து பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நல்லா ஒரு சிம்பிளான லஞ்ச் மட்டும் தான். பூசணிக்காய் பொரியலும் கீரை தண்டு கீரை கடையலும் முட்டை வறுவலும் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. ரொம்ப சிம்பிளான லஞ்ச் மெனு தான். நல்லா இந்த கீரை கடைஞ்சிட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா சுடு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டீங்கனாக்க அருமையாக இருக்குங்க. கொண்டா கொண்டா அங்கே எவ்வளோ சோறு சாப்பிட்றீங்கன்னே தெரியாதுங்க. சிம்பிளான மனு தான், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க. இந்த மாதிரி ஒரு லஞ்சுக்கு இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் முட்டை வறுவல் பண்ணி கீரை கடையிலுக்கு ஒரு பூசணிக்காய் வறுவல் தான் இன்றைக்கி லஞ்ச் நான் கொடுத்துருக்கேங்க. பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க இந்த ரெசிபி. பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. நான் ஏன் தெரியுமா உங்களுக்கு ஒரு ஒரு குழம்புக்கும் இப்படி சாப்பிடும், ஏன்னா பிகினர்ஸ்க்குலாம் தெரியாது. அதனால புளிக்குழம்பு வச்சா இந்த மாதிரி சுடு சாதத்தில் புளிக்குழம்புல கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க. இந்த மாதிரி கீரை கடையில் இந்த மாதிரி வச்சா நல்லெண்ணெய் ஊற்றி குட்டிசுகளுக்கும் நம்ம கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். நான் கொ குழம்பு பொரியல் போட்டு நான் போயிடக்கூடாது, அதனால தான் இந்த பிகினர்ஸ்க்குலாம் இந்த டிப்ஸு நான் சொல்கிறது. தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ நிறையா போட்டிருக்கேன், போய் உள்ளே பாருங்கள். ரெசிபிலாம் பிடிச்சிருந்தா யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.